முதலாவது எழுத்து இதுதான் எபிரேய அக்ஷரத்திலே வருகின்ற முதல் எழுத்தும் கூட. இலக்கங்களில் ஒன்று என்ற இலக்கத்தை குறிக்கின்ற சொல் ஆலெஃப். எல்லாரும் சொல்லுங்க, ஆலெஃப். அன்பானவர்களே, ஆலெஃப் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன். உங்களுக்கு ஒரு பல ரகசியங்களை இன்றைக்கு வெளியிட போகிறேன். ஆலெஃப் என்ற, அதாவது பிக்டோகிராம் என்ற ஒரு முறை இருக்கிறது. எப்படி என்றால், இந்த எழுத்துக்களை எல்லாம் ஆண்டவர் பட வரைவிலே ஒரு வகையிலே உருவாக்கியிருக்கார், படங்கள் போல. அப்போ இந்த ஆலெஃப் என்ற எழுத்து எந்த பிக்டோகிராம், எந்த படத்தை குறிக்கும் தெரியுமா? ஒரு காளையினுடைய தலை. காளையினுடைய தலை. ஏன் காளையினுடைய தலை? அன்பானவர்களே, தானியேல் புத்தகத்திலும் சரி, வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சரி, நீங்கள் பார்த்தால் தானியேல் கண்ட தரிசனத்திலும் யோவான் கண்ட தரிசனத்திலும் 4 ஜீவன்களை கண்டார்கள் பரலோகத்திலே. 4 ஜீவன்கள். அதிலே ஒரு ஜீவன் சிங்கத்தை போல் இருந்தது, ஒரு ஜீவன் காளையை போல் இருந்தது, ஒரு ஜீவன் மனித முகம் கொண்டிருந்தது, ஒரு ஜீவன் கழுகை கொண்டிருந்தது. அந்த நான் சொல்லுகின்ற அந்த முறையிலே தான் அந்த ஜீவன்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. சிங்கம், காளை, மனித முகம், கழுகு. சிங்கம் எதை குறிக்கும்? ராஜாவை குறிக்கும். மத்தேயு புத்தகத்திலே இயேசு ராஜாவாக யூதர்களுக்கு காண்பிக்கப்படுகிறார். காளை, இரண்டாவது ஜீவன் காளை. காளை வேலைக்காரனை குறிக்கும். மாற்கு சுவிசேஷத்திலே ஆண்டவராகிய இயேசு ஊழியக்காரராக காண்பிக்கப்படுகின்றார் ரோமர்களுக்கு. மனித முகம், லூக்கா சுவிசேஷத்திலே இயேசு மனுஷகுமாரனாக காண்பிக்கப்படுகின்றார். கழுகு ராஜரீகத்தை குறிக்கும். யோவான் சுவிசேஷத்திலே இயேசுவானவர் தேவகுமாரனாக, தேவனாக காண்பிக்கப்படுகிறார். அப்போ தானியேலும் யோவானும் தரிசனத்திலே பரலோகத்திலே கண்ட அந்த 4 ஜீவன்களும் யாருக்கு அடையாளம்? இயேசுவுக்கு. எந்த இயேசுவுக்கு? சிங்கமாய், யூதாவின் ராஜசிங்கமாய் மத்தேயு புத்தகத்திலே காணப்படும் ராஜாவாகிய இயேசு, ஊழியக்காரராய் மாற்கு சுவிசேஷத்திலே காண்பிக்கப்படும் இயேசு, மனுஷகுமாரனாய் லூக்கா சுவிசேஷத்திலே காண்பிக்கப்படும் இயேசு, தேவனாய் தேவகுமாரனாய் யோவான் சுவிசேஷத்திலே காணப்படும் இயேசு. சரி, நமது வேதாகமங்களில் மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் என்ற முறையிலே இருக்கிறது. ஆனால் இந்த 4 சுவிசேஷங்களில், ஏன் முழு புதிய ஏற்பாட்டிலும் முதன் முதல் எழுதப்பட்ட புத்தகம் எது தெரியுமா? மாற்கு சுவிசேஷம்.
மாற்கு சுவிசேஷம். அப்போ புதிய ஏற்பாடு கொடுக்கப்பட்ட விதத்துக்கு அமைய எந்த இயேசு முதல் முதல் காண்பிக்கப்படுகிறார்? எந்த ஜீவனாக? காளையாக. அந்த காளையாகிய இயேசு என்கின்ற தேவனைத்தான் இந்த ஆலேஃப் குறிக்கிறது. புரியுதா உங்களுக்கு? எங்க அது பிரிச்சா ஆலேஃப். ஓகேயா? தேவனை குறிக்கும் சொல், இலக்கம் 1. இப்போ இந்த ஆலேஃப் என்கின்ற அந்த சொல்லின் அர்த்தமே காளையின் தலை. ஒன்றை சொல்லுகிறேன், இது வேற எந்த மொழிகளிலும் கிடையாது. இப்போ தமிழிலே ஆனா ஆவன்னா ஈனா ஈயன்னா என்ற அந்த பெயர்களுக்கு அர்த்தம் கிடையாது தெரியுமா? ஆனா என்றால் அது ஆனால் அல்ல, ஆனால் அப்படின்னு இருந்தா ஆனால் ஆவன்னால் அப்படின்னா ஆனால்னா பட். ஆனா ஆனான்னு ஒண்ணு தமிழ்ல இல்லை தெரியுமா? அது ஆண் இருக்கிறது, ஆணை இருக்கிறது, ஆணை தும்பிக்கை யானை அதுக்கும் ஆணைம்பாங்க. ஆனால் ஆனா என்ற ஒரு சொல் கிடையாது. ஆனால் எபிரேய மொழியிலே மாத்திரம் ஆலேஃப் என்றால் காளையினுடைய தலை. 22 எழுத்துக்களுக்கும் அர்த்தம் இருக்கின்றது, புரிகிறதா? அப்போ இப்போ இந்த ஆலேஃப் என்கின்ற அந்த எழுத்தின் பெயரை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போமா? இதோ ஆலேஃப், அடுத்த ஸ்லைடை போடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. ஆலேஃப் என்று எபிரேய மொழியில எழுதும் பொழுது இதோ சிவப்புல எழுதப்பட்டிருக்கிறது, ஆலேஃப் லாமெட் பே ஆலேஃப். ஓகேயா? இப்போ மேல ரெட்ல எந்த இருக்கு? ஆலேஃப். ஆலேஃப் என்று எபிரேய மொழியிலேயே எழுதியிருக்கிறேன். எபிரேய மொழியிலேயே ஆலேஃப் என்று எழுதியிருக்கிறது. ஆலேஃப். அதே எழுத்துக்களை மறுபக்கமாக எழுதினதுதான் கீழே கற்பில் இருக்கிறது. பெலே சொல்லுங்க, பெலே. மேல உள்ளது ஆலேஃப் சொல்லுங்க, கீழே உள்ளது பெலே சொல்லுங்க. இப்போ முதலிலே வரும் பொழுது எபிரேய பே வால் இல்லாமல் வரும், வளைந்து. முடிவுக்கு வரும் பொழுது வாலோடு வரும். ஒரு சில எழுத்துக்களுக்கு அப்படி அந்த புத்தி இருக்கிறது. ஆனால் ஆலேஃப் பெலே, ஆலேஃப் என்றால் எத்தனை? ஒன்று. சரியா? நான் சொல்லி தானே முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெலே என்றால் எத்தனை தெரியுமா? 1000. இப்போ ஆலேஃப் என்பதை மறுபக்கமாக பார்த்தால் பெலே.
இந்த பக்கமா பார்த்தா 1, அந்த பக்கமா பார்த்தா 1000. ஆண்டவருக்கு இந்த பக்கம் பார்க்கிற பழக்கமும் அந்த பக்கம் பார்க்கிற பழக்கமும் உண்டு என்று நான் உங்களுக்கு முதலிலே சொல்லிக் கொடுத்தேன், லோ எல் என்ற அந்த சொற்களின் அடிப்படையில். இதனால் தான் ஆண்டவருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது. இன்னொரு விஷயத்த சொல்லவா? தமிழ்ல தானே இருந்தாலும் பாஸ்டர் ஒரு நாள் 1000 நாள் மாதிரி இல்லை தானே, வருஷம் தானே சொல்றாரு, அது வேற தானே. அன்பானவர்களே, எபிரேய மொழியில என்ன தெரியுமா சொல்லிருக்கிறது? ஆண்டவருக்கு ஒரு யோம் 1000 யோம் போலவும் 1000 யோம் ஒரு யோம் போலவும் என்று 30 பே என்றால் 80. இது சுரேஷ் சொல்லுவதல்ல, இதுதான் உண்மை. 1 30 31, 31 80 111. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற 3 நபர்கள் கொண்ட திரித்துவம் தான் அந்த எண்ணிக்கையின் அர்த்தம்.